புரியல. என்னேமா இருக்க இது உடனே இம்மீடியட்டா பண்ணது தான் மிஸ் ஆயிருக்கு. எங்கேயோ சில நேரத்தில் மிஸ் ஆகிடும், விடுங்களேன், போட்டுக்கலாம். உங்களுக்கு தெரியும் இல்லையா? போதும்.
Sir Arjun sir, இந்த படத்துல நீங்க நடிச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் நடிக்கல.
செம திமிரு வந்திருக்கும் போது இவர் ஒருத்தர் தான் உங்க மருமகன்.
என்ன பேசுறேன்னு கேட்கல.
One second sir.
அவருக்கு ஒரு மைக் கொடுங்களேன். யாருக்கு இந்த கேள்வி? எனக்கு தான்.
இல்லை, செம திமிரு ரிலீஸ் ஆகும் பொழுது உங்கள் மருமகனை ப்ரௌடாக இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க, துருவ சர்ஜாவை. இப்போ உங்களுக்கு இன்னொரு மருமகனும் ஆட் ஆகிட்டார், உமாபதி ராமையா. ஸோ ரெண்டு பேரால வந்து யார் பெஸ்ட் ஆக்ஷன் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ரெண்டு பேரையும் வச்சு நீங்கள் ஆக்ஷன் மூவி பண்ணுவீங்களா?
இப்போதான் நீங்க ஐடியாவே கொடுக்குறீங்க. நிச்சயம் அடுத்தடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. கேரண்டி நல்ல நல்ல படங்கள் நல்ல ஆர்டிஸ்டை வச்சு என்ன பண்ணணும்னு ஆசை தான் எனக்கு. கேரண்டி நடக்கும். நீங்கள் சொன்னது நல்ல ஐடியா தான் கொடுத்துருக்குங்க.
நன்றி.
இப்போ
துருவா துருவா சார், அதாவது மைக் துருவா சார்
ஏ மிரட்டக்கூடாது,
சார்
மிரட்டக்கூடாது, மிரட்டாம.
இல்ல மைக்குக்காக இங்க போயிருக்கல சார். துருவா சார், ஒன்றும் இல்லை, அந்த சார் வந்து ஆக்ஷன் கிங்கு, அதெல்லாம் நீங்களும் ஆக்ஷன் பிரின்ஸு. இது நாங்கள் அவர்கிட்டயே பார்த்தோம், இப்போ உங்கள்கிட்டயே பார்க்குறோம். ஆனால் அந்த பாட்டு சீனில் அந்த காலை பிடிச்சி ஒரு முத்தம் கொடுத்தீங்க. இது சார்கிட்ட பார்த்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட தான் பார்க்குறோம். அவர் வந்து ஆக்ஷனை விட லவ்ல ரொமான்டிக்ல சூப்பராக இருப்பார். அந்த பாவம் உங்கள்கிட்ட தெரிஞ்சுது இங்கே. அவர் சொல்லி தான் அந்த சீனா சார்? இல்லை இல்லை, நிஜமா சங்கர் குருவிலேருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன் சார். அவர் சொல்லி தான் அந்த ஏன்னா முத்தம் வந்து எங்கே பார்த்தாலும் கொடுப்பாங்க, காலில் முத்தம் கொடுக்கறது கிஸ் பாதத்தில், அதுங்கிறது ஒரு பெக்குலியராக அதை பட முடியாது. நீங்கள் சூப்பராக பண்ணியிருக்கீங்க சார், நீங்கள் பண்ணியிருக்கீங்க.
Thank you, thank you so much. ஏன்னா அது வந்து டிவைனிட்டி காட்டுறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுது. அண்ட் ஆல்சோ என்ன பிளட்லேயே இருக்குன்னு சொல்லணும். Thank you.
Sir, எல்லா லாங்குவேஜ்லேயும் ஒரே தடவை ரிலீஸா sir?
Arjun sir,
All language, Japan, Korea எல்லாம்
13 language.
Sir, we have dubbed the film, but as you know that China has got its own restriction.
13 language ஒரே டைமா?
They release only 5 films. Now they have lifted. We are in talks, so possibility is there.
Arjun sir, இங்கே இங்கே இங்கே.
கேப்டனும் நீங்களும் மட்டும்தான் இந்த பாகிஸ்தான் வரையும் போய் ஃபைட் பண்ணிட்டு எல்லாத்தையும் காப்பாற்றுற ஒரே ஹீரோ. ஸோ ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா ஹேமா அந்த கமிட்டியோட இஷ்யூ ஓடிட்டுருக்கு. இப்போ பாகிஸ்தான்லாம் முடிஞ்சு இப்போ பெண்களுக்கு பாதுகாப்பு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. ஸோ இதுக்காக அடுத்த படம் எடுக்க ஆரம்பிச்சிருவீங்களா?
இது இந்த ப்ரெஸ் மீட்டில் எல்லாரும் எனக்கு ஐடியா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அவர் பார்த்தா ரெண்டு மாப்பிள்ளை வச்சு படம் எடுங்கன்றாங்க, நீங்கள் இதை வச்சு ஒரு ஐடியா ஒன்று கொடுக்குறீங்க. இல்லைங்க, இப்போது நீங்கள் கேள்வி கேட்குறீங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். இப்போ கூட ஒரு படம் டைரக்ட் பண்ணிட்டுருக்கேன். என்னுடைய டாட்டர் வச்சு தெலுங்குல பண்ணுறேன், தமிழ்லையும். இது எனக்கு கூடிய சீக்கிரத்தில் உங்களை எல்லாம் சந்திக்க போகிறேன் அந்த படத்தை சம்மந்தமாக. அதுலேயும் நான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன். இதுதான் இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, இப்போ நடந்துட்டு இருக்குல்ல, இது சம்பந்தமாக தான் ஒரு சீன் ஒன்று எழுதியிருக்கேன். இது வர்றதுக்கு முன்னாடியே. ஸோ ஒவ்வொரு படத்துலேயும் பெண்களுக்கு அண்ட் மட்டும் இல்லாமல் ஒரு சமுதாயம் வந்து சமுதாயத்தில் ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயங்கள் நடக்கணும். ஸோ அது வந்து நம்ம இந்த சினிமா அப்படிங்கிறது பெரிய மீடியா, இதில் நம்ம காட்டினா நாலு பேருக்கு கொஞ்சம் அது திருந்துறாங்க அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் முன்னாடி இருந்து நாட்டுப்பற்று படங்களும் பண்ணிக்கிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ கூட அதுதான் அந்த ஒரு ஒரு சின்ன ஒரு குழந்தை வந்து ஒரு தப்பாக சில பேர் இது பண்ணிடுவாங்க, ஹராஸ் பண்ணிடுவாங்க. அதுலேயும் இதுதான் சொல்கிறோம். டைலாக் கூட நானே எழுதியிருக்கேன் அதில். சரி, இதில் வந்து ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும். இப்போ நம்ம இங்கே பேசிட்டு இருக்கோம், பட் நமக்கு இதே ஆஸ் we speak நம்ம கண்ட்ரியில் எத்தனை பேருக்கு அநியாயம் நடந்துகிட்டு இருக்கு தெரியுமா? நம்ம இங்கே பேசும்போது நிறைய நடந்துட்டு இருக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் இப்போ எல்லாரும் வந்து காப்பாற்ற முடியாது, ஒரு ஹீரோ அப்படிங்கிறவனை காப்பாற்ற முடியாது. பட் அது ஒரு பேசிக் உணர்வு அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கு அந்த மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறது இருக்கணும். இப்போ நான் சொன்ன சீனு உங்க படம் இன்னும் வரல, பட் நீங்கள் கேட்கறதுனால சொல்கிறேன், சொல்லக்கூடிய ஒரு நல்ல விஷயம், அதனால தான் சொல்கிறேன். இப்படியே பண்ணும்போது ஒருத்தர் என்ன பண்ணிடுவார், ஒரு சின்ன பையன் வந்து வீடியோ எடுத்துட்டு இருப்பான். ஒரு சின்ன பையன் வந்து ஒரு ஃபோன் மொபைலில் அப்படி எப்படி எடுத்துட்டு இருப்பான். அதுக்கப்புறம் அவனை பிடிச்சிக்க, இந்த பையனோட ரெஸ்பான்சிபிலிட்டி என்ன? அவன் என்ன பண்ணிடுவான், இதெல்லாம் எடுத்துட்டு இப்போ ஒரு பொண்ணை பத்தி ஆதங்கமா பேசிட்டு இருக்கும்போது இப்படி நடந்தது அப்படி நடந்தது அப்படிங்கிற ஆதங்கமா பேசும்போது ஒரு பையன் எடுத்துட்டு இருப்பான். அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எது இருக்குன்னா, அதை எடுத்து ட்விட்டர்ல போடுவான், இன்னொன்று போடுவான், இன்னொரு சோஷியல் பிளாட்ஃபார்ம்ல போட்டுருவான். அதுல எவ்வளவு லைக்ஸ் வருதுன்னு மட்டும்தான் பார்க்குறான். ஸோ அதோட அவனுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி முடிஞ்சு போச்சு.
ஓகே, ஸோ இதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் டிவியில் பார்த்துட்டு இருப்பாங்க, இந்த மாதிரி ஒரு பொண்ணுக்கு அநியாயம் நடந்தது அப்படின்னு சொல்லும்போது அந்த அந்த சேனல் பார்க்கும்போது உச்சு உச்சு பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துருவாங்க, கண்ணில் கண் கலங்குவாங்க, இதெல்லாம் முடிஞ்சு போயிடுது. இம்மிடியட்டாக சேனல் மாறும், அதுக்கப்புறம் அதை பற்றி மறந்துடுவாங்க. ஸோ அவங்களுடைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் அங்கே முடிஞ்சு போச்சு. இதே மாதிரி தான் எல்லாருக்கும், ஈவன் டிவி சேனல்ஸும் அப்படிதான். ஏதாவது ஒரு விஷயம் வந்தால் அதுக்கு ஒரு மியூசிக் ஒன்று போடுவோம், ஆர்ஆர் ஒன்று பேக்ரவுண்ட்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு அது ஃபுல்லாக முடியுது. அது அதுக்கப்புறம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டி எங்கே முடிஞ்சு போயிடுது. ஸோ இப்படி இருக்கக்கூடாது. எப்படி இல்லாமல் ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு ஃபீலிங் இருக்கணும், ஒரு மாரல் ரெஸ்பான்சிபிலிட்டி, அந்த பாண்டேஜ் அப்படின்னு இருந்தால்தான் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து தடுக்க முடியும். இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நடக்கும், நடந்துக்கிட்டு இருக்கு. அது இப்போ வந்து ரொம்ப ஜாஸ்தியாயிட்டு இருக்கு. ஸோ இதெல்லாம் தடுக்கணும்னா அது ஒவ்வொருத்தருக்கும் அந்த ஒரு உணர்வுகள் இருந்தால் தாங்க முடியும். ஒருத்தனால எதுவும் மாற்றவே முடியாது. ஏதோ எத்தனை இந்த மாதிரி ஒரு கமிஷன்ஸோ என்ன மாதிரி வந்தாலும் இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறுத்தணும்னா அது எல்லாரும் சேர்ந்து பண்ணால் தாங்க முடியும். இது ஒருத்தரால ஒரு இண்டஸ்ட்ரியால இது நிறுத்தணும் அப்படிங்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையும் நடக்குது, எல்லா இடத்துலையும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா இடத்துலையும் கெட்டவங்க இருக்காங்க. நீங்க சொல்லுங்க, ஏதாவது ஒரு ஃபீல்டில் ஒரு பேங்க்னு எடுத்துங்களேன், அங்கே இல்லையா? இன்னொரு நீங்க ஏதாவது நீங்க எடுத்துங்களேன், எந்த ஒரு தொழில் நீங்க எடுத்துக்கிட்டீங்கனாலும் அங்கேயும் நல்லது இருக்கு, நல்லவங்க இருக்காங்க, அதே மாதிரி தப்பான ஆளுங்களும் இருக்கிறாங்க. ஸோ குறிப்பிட்டு இதுதான் இங்க இடத்துல தான் நடக்குது அப்படிங்கிறது சொல்ல முடியாது. ஸோ இது வந்து ரொம்ப சென்சிட்டிவான விஷயம். ஒவ்வொருத்தருக்கும் இருக்கணும், நம்ம எல்லாருக்கும் ஒவ்வொருத்தருக்கும் அந்த உணர்வு இருந்து அது எல்லாரும் ஒட்டுமொத்தமாக முயற்சி பண்ணால்தான் இந்த மாதிரி விஷயங்களை தடுக்க முடியும், குறைக்க முடியும்.
தெலுங்குல ஜூனியர் என்டிஆருக்கு அந்த இல்லை இல்லை, அவர் வந்து டான்ஸ் அவர் தான் வேகமாக பண்ணுவார்.
முடிஞ்சு போச்சு. இப்போ இந்த படத்தை விட போதும் போதும் போதும். எது
ஸோ அவர் இருக்கிற பாடிக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது arjun இல்லை, திமுறையில் உங்கள் மறுபுள்ளியும் அதே மாதிரி தான் பயங்கரமாக பண்ணியிருந்தாரு.
வேண்டாம்னாலும் திருப்பி அப்படியே சொல்றீங்க.
ஸோ இந்த படத்துலையும் மார்ட்டின்லையும் அந்த மாதிரி கொடுத்துருப்பீங்களா?
இல்லை இல்லை, நிச்சயமா இருக்கும். நீங்கள் பார்க்கல எவ்வளோதான். அடுத்து இன்னும் சில சாங்ஸ் எல்லாம் இருக்கு, அதில் பண்ணுவார். அதான் சொன்னேனே, ரொம்ப dedicated, is a very very dedicated actor. சாங்குன்னு சொன்னாலும் ஃபைட்டுக்கு எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுப்பாரோ சாங் கூட அதே மாதிரி இருந்து அவர் பண்ணுவார். நீங்கள் பார்க்கலாம், நிச்சயம் பார்க்கலாம். அதை விட நல்லா இருக்கும் இந்த படத்தில்.
ஸோ ப்ரொடியூசர் சாருக்கு ஒரு கேள்வி சார். சைனாவை பொறுத்தளவு ஒரு பெரிய மார்க்கெட்டு சினிமாவுக்கு. ஆனால் இந்த படம் வந்து ஒரு ஆக்ஷன் என்டர்டைன்மெண்ட்டையும் தாண்டி ஒரு பேட்ரியாட்டிசம், அதுவும் பர்டிகுலராக இந்தியா வந்து பாகிஸ்தானை டாமினேட் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் இந்த ட்ரெய்லர்லேயே எங்களால் பார்க்க முடிஞ்சது. சைனா வந்து பாகிஸ்தானுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு நேஷன். அப்படி இருக்கும்பொழுது இந்த ஸ்க்ரீன் பிளேயை வந்து 100% அங்கே அப்படியே ரிலீஸ் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்லை இதில் ரிலீஸ் பண்ணுறதுல என்னென்ன சிரமங்களை நீங்கள் ஃபேஸ் பண்ணுறீங்கன்றது?
The full film is not based on India Pakistan. It is just a portion. So I don't think so we have targeted any country. It's just the characters. So I don't think so there will be any problem.
Arjun sir, இப்போ நீங்கள் வந்து தேசப்பற்று படங்கள் நடிச்சீங்க, உங்களுக்கு அது கரெக்டாக செட் ஆச்சு. பட் துருவாக்கு நீங்கள் அந்த அதே மாதிரி பேட்டர்னில் கதை எழுதுறதுக்கு என்ன காரணம்? அது மட்டும் இல்லாமல் அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க, சினிமாவில் இருந்து வராங்க. அவங்க வந்து அரசியல் படங்கள் நடிக்கிறது, தேசப்பற்று படங்கள் நடிக்கிறது இல்லை. பட் நீங்கள் தேசப்பற்று படங்கள் நடிச்சிருக்கீங்க, அரசியல் படங்கள் நடிச்சிருக்கீங்க, ஆனால் அரசியலுக்கு வரல. இது ரெண்டுத்துக்கும் நீங்கள் சொன்னால் நல்லா இருக்கும்.
டோட்டலாக குழப்பிட்டீங்க,
நீங்கள் தேசப்பற்று படங்கள் நீங்கள் நடிக்கிறீங்க, துருவா சாரியாக அது செட் ஆகுமா?
டோட்டலாக குழப்பிட்டீங்க. ம்
அது எதுக்கு எழுதுறது?
அதான் அவங்க இதான். இப்போ ஒருத்தருக்கு இது செட் ஆகும் செட் ஆகாது அப்படிங்கிறது கிடையாது. நல்ல விஷயம் யார் சொன்னாலும் அது கரெக்டாக சொன்னால் அது மக்களுக்கு போய் சேரும் அப்படிங்கிறது. இன்னொன்று நீங்கள் சொல்கிறது ஒரு இதில் கரெக்ட் என்னன்னா, அந்த ஒரு இமேஜ் ஒருத்தருக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்ல வரீங்க. ஸோ இல்லை, இமேஜ் நாம தானே வந்து டெவலப் பண்ணிக்கணும்.
ஆமாம்,
இப்போ ஜெய்ஹிந்த் அதுக்கு முன்னாடி நான் பண்ண படங்கள் எல்லாம் வந்து இமேஜ் இல்லை. அப்படியே ஒன்றொன்னா ஒன்றொன்னா பார்த்தா அதுக்கப்புறம் நீங்கள் ஒத்துக்கிட்டீங்க, ஓகே நீ பண்ணலாம், நாட்டுப்பற்று படம் பண்ணலான்னு. அதே மாதிரி தான் இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி இது ஒரு நல்ல மீடியா, நம்ம நல்ல விஷயத்த சொல்லி பார்க்கலாம். அதுலேருந்து யாராவது வந்து ஒரு ஆள் மாறினாலும் அது வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் தான்.
சரி, தேசப்பற்று படங்கள் நடிச்சிட்டீங்க, தேசத்துக்காக நீங்கள் அரசியலுக்கு வரல, வந்து ஏதாவது பணியாற்றல
ம் நான் நல்லா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா?
இல்லை? அரசியலுக்கு நிறைய நடிகர்கள் வராங்க, நீங்கள் ஏன் வரல அப்படின்னு
இல்லை, அதுக்குண்டான என்ன சொல்லுவாங்க, அதுக்குண்டான ஸ்கில் எனக்கு இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
அர்ஜுன் சார்,
ஒரு
ஏங்க பதில் சொல்லிட்டு இருக்காரு? ஏங்க சொல்லுங்க சார்.
இல்லை, அதான் சொன்னேனே, ஒரு அரசியல்னு அது வேற, that's different ball game. அது நமக்கு, அது நம்ம சினிமா தான், சினிமா ஓகே, அதோட போகுது ஹாப்பி
அர்ஜுன் சார், இப்போ துருவாக்காக இந்த கதையை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க, அண்ணாதுரை உருவாக்கியிருக்கீங்க.
சார்.
அந்த கதையில் ஒரு நிச்சயமாக ஒரு அழுத்தம் கொடுத்துருப்பீங்க, ஏதோ ஒரு முக்கியத்துவம் இருக்கும். அந்த முக்கியத்துவம் என்ன? ரெண்டாவது, ஒரு கதை பல மொழிகளுக்கு எப்படி பொருந்தி போகுது, அதை எப்படி கொண்டு போயிருக்கீங்க?
இந்த முக்கியத்துவம் என்னன்னு சொன்னால் நீங்கள் படம் பார்க்க மாட்டீங்க. இப்போ இங்கே சொன்ன மாதிரி இருக்கும். இன்னொன்று, ஓகே, உங்களுடைய ரெண்டாவது கேள்விக்கு இது நான் இதுக்கு முன்னாடி சொன்னேன் உங்களுக்கு, ஒரு ஆக்ஷன் அப்படிங்கிறது இப்போது எம்ஜிஆர் சார் படங்கள் இதெல்லாம் இருக்குது. இப்போ கூட நம்ம இதெல்லாம் பார்க்கலாம். ஏன்னா அது ஒரு யூனிவர்சல் ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எந்த எந்த பாஷையில் இருந்தாலும் அது அது ஆக்ஷன் படங்கள் அப்புறம் காமெடி அப்படிங்கிறது வந்து அதுக்கு என்ன சொல்லுவாங்க, அது ஒரு ஃபார்முலா மாதிரி. அது எல்லா பாஷைக்கும் அது பொருந்தும். ஸோ அது எல்லா நம்ம டப் பண்ணிடுற எல்லா பாஷைகளுக்கு அவங்க ஒப்பிட்டு பார்ப்பாங்க. அது
நான் கேட்குறது சார் arjun sir, இப்போது வேட்டையனுக்காக கங்குவாவை ரிலீஸ் தள்ளி வச்சுட்டாங்க.
அந்த மாதிரி.
நம்ம படம் இங்கே இங்கே நம்ம படம் அந்த படம் 10ஆம் தேதி வருது, நம்ம படம் 11ஆம் தேதி வருது. அதை எப்படி பார்க்குறீங்க? ஆக்ஷன் கிங்கும் ஒரு பீரியட்ல சூப்பர் ஸ்டாருக்கு ஈக்குவலானவர் தான். இன்றைக்கும் ஆக்ஷனில் அவர் அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த தைரியத்தில் மருமக புள்ள படத்தை லான்ச் பண்ணுறீங்களா?
அந்த தைரியம்லாம் இல்லைங்க. இல்லை, அது பெரிய பெரிய படம், பெரிய படம் ரிலீஸ் ஆக போகுது அன்னைக்கு. அதுக்கு முன்னாடியே இங்கே பிளான் பண்ணது. இது ஒரு பாஷையில் பண்ணான்னா நிச்சயமாக வந்து கொஞ்சம் முன்ன பின்ன யோசிக்கலாம். எல்லா பாஷையிலையும் பிளான் பண்ணியிருக்காங்க இல்லையா ப்ரொடியூசர். இப்போல்லாம் ஒரு பாஷையில் பிளான் பண்ணுறதுக்கே உங்களுக்கு தெரியும், போதும் போதும்னு ஆகிடும். இங்கே இப்போ பிளான் பண்ணி, தெலுங்கில் பிளான் பண்ணி, கன்னடத்தில் பிளான் பண்ணி, ஹிந்திலேயே பிளான் பண்ணி, அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு பிஸ்னஸ்க்கு உண்டான விஷயங்கள் எல்லாம் இருக்கும். எல்லாம் நிறைய பேருக்கு வந்து பேசணும், நிறைய டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பேசணும் இதெல்லாம். ஸோ நிச்சயமாக அது ஒரு பெரிய படம். ரஜினி சார் படம் அஃப்கோர்ஸ் எல்லாருக்கும் தெரிஞ்சது, மிகப்பெரிய படம். ஸோ அந்த படம் பார்த்துட்டு நிச்சயமாக மக்கள் வந்து இந்த படமும் பார்க்குறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை.
துருவ சார்,
துருவா சார், உங்களுக்கு ஒரு கொஸ்டின். மாமா வந்து கொஞ்சம் காலங்காலத்துல தான் பேட்ரியாட்டிசம், தேசபக்தி இதுக்கெல்லாம் வந்தாங்க. அது வரைக்கும் லவ் ஆக்ஷன் அதெல்லாம் இருந்தாங்க. உங்களை 5வது படத்துலேயே அப்படி பேட்ரியாட்டிசத்துக்கு பெரிய லெவலில் கதை எழுதி தள்ளிட்டாங்களே, அது நீங்களே விரும்பி ஏற்றுக்கிட்டதா மாமாவோட பாணியில் செய்யறதுக்கு என்ன அப்படின்றத சொல்லுங்க.
இல்லை, என்னன்னா ஆஸ் அன் ஆக்டர் எல்லா கேரக்டர்ஸும் ட்ரை பண்ணணும் sir. So I got this much before, அவ்வளோதான்.
துருவா சார், இந்த படத்தில் ஆக்ஷன் சீக்வன்ஸ் ரொம்ப பிரமாதமாக இருக்குது. நிறைய இன்டர்நேஷ்னல் ஃபைட்டர்ஸ்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அவங்க கூட இருந்தப்ப எப்படி இருந்தது சார்? என்ன சவாலாக இருந்தது?
ஃபைட்டிங் தான் சவால், கம்யூனிகேஷன் அண்ட் ஃபைட்டிங் தான் சவால். அவருக்கு அடிக்கிறது, அவர் எனக்கு அடிக்கிறது, கம்யூனிகேஷன், அவ்வளோதான். ஃபைட் மாஸ்டர் வந்து ராம் லக்ஷ்மண் மாஸ்டர் பண்ணார். ஸோ it was comfortable only.
அது இன்ஜூர்டு ஏதாவது?
ஆனால் அவர் குத்துனா ரியலாக வந்தது. I mean like
Okay,
it was almost like real fight only, but you can witness the madness in this movie for sure.
all the best sir.
Dhruv sir, ஆக்சுவலாக உங்கள் மாமா ஆக்ஷன் கிங்கு, ஃபைட்னாவே சொல்ல வேணாம் arjun சாரை. இப்போ உங்கள் மாமாவை டைரக்டராக பார்க்க பிடிக்குதா இல்லை நடிகராகவே பார்க்க பிடிக்குதா?
Director, hero, both. First hero தான்.
ஹீரோயின் மேம், உங்களுக்கு ஒரு கொஸ்டின், டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க, கவலைப்படாதீங்க. இவரோட முன்னாடி படம்லாம் பார்த்துருப்பீங்க, சமத்திமிரெல்லாம் பார்த்தப்ப இவரை பார்த்து எனக்கே ஒரு பயம் ஏற்பட்டுச்சு. இப்படி ஒரு ஹீரோவோட ஜோடியா வரும்ன்ற பயம் எதுவும் உண்டா?
கொஞ்சம் டிரான்ஸ்லேட் பண்ணுங்க ப்ளீஸ்.
ஆஜானுபாவா 6 ஃபீட்ல இருக்கிறாரு பாடி.
Honestly, I was actually a little scared on my first <laughs> day of shoot. And but first day of shoot, I would tell you, it was a fight sequence and he was in his like full body and all. Then I was standing in front of him for the shot. And before the shot could start, somebody I could hear like, "Madam ready, madam ready," like that. And I didn't know who's talking to me. But then I somehow realized maybe it's Dhruva sir. So I turned around and he was like, "Madam, are you ready?" So that sweet gesture that he showed me from the day one, that he called me madam.
அது இங்கே மேடையிலையும் பார்த்தோம்.
Yeah. So after that, <laughs> I wasn't scared.
அவர் பார்க்க தான் அப்படி, ஆனால் ஒரு குழந்தை மாதிரி அப்படி சொல்ல வரீங்க. Child like child.
Yeah, child-like.
Sir Arjun sir, அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி. இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா
எல்லா வார்த்தைகளும் நீங்களே போட்டு கொடுப்பீங்களே.
சார், இந்த கேள்வி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கேள்வி.
சைல்டு
இவங்க ரெண்டு பேர் காஸ்டியூம் பார்த்தா இங்க ஒரு பிரபல கட்சியோட கலர் ஞாபகம் வருது. உங்க காஸ்டியூமும் சேர்த்து பார்த்தா அதுக்கு ஆப்போசிட்டா இருக்கிற ஒரு கட்சியோட ஞாபகம் வருது. ஏதாவது பிளான் பண்ணி பண்ணதா இல்ல?
உங்களுக்கே சந்தோஷம் இல்லை எப்படி ஒரு கேள்வி கேட்டேன்னு?
Thank you, நன்றி.